ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா புவியின் உள்ளமைப்பு அப்படிங்கிற டாபிக் தான். ஸோ இது வந்து ஜாகிரஃபி நியூ புக்கில் உள்ளது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து பார்த்துருப்போம். அதுலேயும் பூமி சம்மந்தமாக பற்றி தான் படிச்சிருப்போம். ஓகேவா, பூமியின் உள்ளடுக்கு பற்றி தான். ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் சொல்ல வராங்க. ஸோ பார்க்கலாம் பாருங்கள். புவியின் உள்ளமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பூமிக்கு மேற்பரப்பில் என்ன மாதிரியான நில அமைப்புலாம் இருக்குது அப்படின்னா என்னெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலைகள். ஓகேவா, மலைகள் இருக்குது. ஸோ அதை விட அடுத்து ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து பீடபூமி. ஸோ அதுக்கும் கீழே வந்துருந்துச்சு அப்படின்னா அது சமவெளி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் கீழே போச்சுன்னா அது வந்து பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, அவங்கக்கிட்ட கேட்குறாங்க பூமியின் மேற்பரப்பில் என்ன மாதிரியான நிலத்தோற்றங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டக்குன்னு இதெல்லாம் சொல்லிக்கலாம். ஓகேவா, ஸோ என்னது, மலைகள் இருக்குது, பீடபூமி இருக்குது, சமவெளிகள் இருக்குது, பள்ளத்தாக்குகள் இருக்குது. ஓகேவா, இதெல்லாம் பூமிக்கு மேலே உள்ள நிலத்தோற்றங்கள். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பூமியை வந்து பார்த்திங்கன்னா இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து மாம்பழத்தோட வந்து கம்பேர் பண்ண மாதிரி இருந்துச்சு பழைய புக்கில் படிக்கும்போது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஆப்பிளோட கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பூமி வந்து ஆப்பிளோட வந்து ஈக்குவலாக வச்சு வந்து சொல்லியிருக்காங்க இந்த புக்கில். ஸோ அதனால் ஏதாவது கொஸ்டினில் பூமி எதனோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா ஆப்பிளோட கம்பேர் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பூமி அப்படின்னாலே அதுக்கு மொத்தம் 3 அடுக்கு இருக்குது. ஒன்று வந்து மேலோடு, கவசம் அண்ட் கருவம். இங்கிலீஷில் க்ரஸ்ட்டு, மேண்டில், கோர். ஓகேவா, இது நல்லாவே தெரியும். இப்போ இந்த 3 தான் பிரிச்சிருக்காங்க இல்லையா, இதை எப்படி பிரித்தாங்க, எதன் அடிப்படையில் பிரித்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புவி நிலநடுக்கம் வந்துச்சு இல்லையா, வருது இல்லையா. ஸோ அப்போ தான் அந்த நிலநடுக்கத்தினுடைய அந்த அதிர்வு அலைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக போகும்போது தான் அதன் அடிப்படையில் தான் புவியை வந்து இந்த மாதிரி 3ஆக வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது நிலநடுக்கம் ஏற்படுத்தக்கூடிய அந்த அதிர்வு அலைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அது வந்து நமக்கு அந்த மானிட்டரில் வந்து வரும் இல்லையா, அலை அலையாக. ஸோ அதை வச்சு தான் இந்த மாதிரி பூமி 3 அடுக்கு உடையது அப்படிங்கிறதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா, ஸோ புவி அதிர்வு அலைகளை வச்சு தான் பூமி இந்த மாதிரி 3 அடுக்காக வந்து பிரிச்சிருக்காங்க. ஓகேவா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மாதிரி தான். பூமிக்கு மேலே எந்த மாதிரியான நிலத்தோற்றங்கள் இருக்குது. ஸோ பூமியை ஆப்பிளோட இந்த இதில் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பூமி உள்ளடுக்கு அப்படின்னாலே இந்த 3 அடுக்கு நம்ம சொல்லிடுறோம். இந்த 3 அடுக்கை எப்போ தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நிலநடுக்கம் தான் வந்திருக்கு. ஓகேவா, நிலநடுக்கம் வரும்போது அது ஏற்படுத்தக்கூடிய அந்த அதிர்வலைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த அதிர்வலைகள் வந்து மானிட்டரில் ஸ்க்ரீனில் வரும் இல்லையா, அதை வச்சு தான் பூமியை இந்த மாதிரி 3 அடுக்காக பிரிச்சிருக்காங்க. பூமிக்கு உள்ள இந்த மாதிரி 3 அடுக்கு இருக்குது அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ புவி அதிர்ச்சியினால் ஏற்படக்கூடிய அதிர்வு அலைகளை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் பூமியை இந்த 3 அடுக்காக பிரிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பெர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மேலோடு அப்படிங்கிறது 1% தான். ஓகேவா, ஸோ பூமி 100% 1% தான் மேலோடு. ஓகேவா, 84% கவசம் இருக்குது. ஓகேவா, 84% கவசம் வந்து இருக்குது.
அடுத்து வந்து கருவம் வந்து 15% இருக்குது. ஓகேவா? அப்போ கவசம் தான் அதிகமான பகுதி இருக்குது பூமியில். அடுத்து பார்க்கலாம், மேலோடு, கவசம் அண்ட் கருவம். இதுக்கு முன்னாடி பார்த்தாச்சு. அதில் இல்லாத பாயிண்ட்டு இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மேலோடு அப்படின்னாலே ரெண்டாக பிரிச்சிடலாம், கண்ட மேலோடு அண்ட் கடலடி மேலோடு. ஓகேவா? கண்ட மேலோடு அண்ட் கடலடி மேலோடு, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் நம்ம படிச்சிருப்போம், இதனுடைய பரவல் வந்து 5 கிலோமீட்டர்லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் பரவி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேவா? அதே தான் இதுலேயும் சொல்லியிருக்காங்க. புவி மேலோடு எது வரைக்கும் பரவி இருக்குது அல்ல அதனுடைய தடிமன் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 5 முதல் 30 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லணும். ஓகே, இப்போ வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. கண்ட மேலோடு அப்படின்னா அதனுடைய பரவல் 35 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். கடலடி மேலோடு அப்படின்னா அதனுடைய பரவல் 5 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ட மேலோடுக்கு பருமன் வந்து அதிகம். பருமன்னா என்னது? அது பரவி இருக்கிறது தான் சொல்கிறாங்க. பருமன் வந்து அதிகம். ஸோ கடலடி மேலோடுக்கு பருமன் வந்து குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. அடர்வு வந்து இதுக்கு குறைவு, இதுக்கு அதிகம் சொல்கிறாங்க. அடர்வு அப்படின்னா அடர்த்தியை தான் சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அடர்த்தி வந்து இங்கே வந்து கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அடர்த்தி கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அடர்த்தி கம்மியாக இருக்குன்னா என்னது? ஒரு ஸ்கெட்சு வந்து நீங்கள் வந்து அடிக்கிறீங்க, இப்போ இந்த இடத்துல ஓகேவா, ஸ்கெட்ச் அடிக்கிறீங்க, அது வந்து ஒர்க் ஆகலை, செயல்படலை அப்படின்னா என்ன ஒரு மாதிரி லைட்டாக ஒயிட் ஒயிட்டாக தானே இருக்கும், அங்கங்கே தான் கலர் கலராக இருக்கும். இதுவே நல்ல ஸ்கெட்சாக இருந்துச்சுன்னா அப்படியே திக்காக அது பாட்டுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இதுனா நல்லா இருக்குது, இதுனா அடர்த்தி நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்படின்னா அடர்த்தி வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ மேலோடு அப்படின்னாலே ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அண்ட் மேலோடு எது வரைக்கும் பரவி இருக்குது, அதனுடைய தடிமன் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா, காமனாக கேட்டாங்கன்னா இதை சொல்லணும். இல்லை கண்ட மேலோட்டின் தடிமன் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா இதை சொல்லணும். கடலடி மேலோட்டின் தடிமன் கேட்டாங்கன்னா 5 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பருமன் இதுக்கு அதிகம், அடர்வு இதுக்கு குறைவு. அப்படியே இதுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கண்ட மேலோட்டின் அடர்வு வந்து குறைவுன்னு சொல்லணும். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா கண்ட மேலோடு வந்து கருங்கல் பாறையால் ஆனது. ஓகேவா? கருங்கல் பாறையால் ஆனது. இங்கனுக்குள்ளே வந்து அடர்வு அதிகம் சொன்னோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடர்த்தியான பாறைகளால் ஆனதுதான் கடலடி மேலோடு. அதுக்கு எக்ஸாம்பிள் பசால்ட்டு பாறையை சொல்கிறாங்க. ஓகேவா? பசால்ட்டு பாறைகளை சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வந்து பழைய அந்த போன வீடியோவில் பார்க்கும்போது புவி மேலோடு அப்படின்னாலே சியால் அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். சிமா அப்படிங்கிறது கவசத்துக்கு சொல்லியிருப்போம். பட் இந்த புக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா சியால் அண்ட் சியால், சியால் அண்ட் சிமா அப்படிங்கிறது இதுக்கு ரெண்டுக்குமே புவி மேலோட்டில் தான் வருது. ஒன்று வந்து கண்ட மேலோடு, இன்னொன்று வந்து கடலடி மேலோடுக்கு வருது. அப்படியே மாறுறாங்க இல்லையா? ஸோ அங்கே வேறு மாதிரி இருந்தது, இங்கே வேறு மாதிரி இருக்குது. ஸோ கொஸ்டினை பொறுத்து நம்ம தான் அதை வந்து சூஸ் பண்ணிக்கணும் கரெக்டான ஆன்சரை. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடர்த்தி. ஸோ இதனுடைய அடர்த்தி, சராசரி அடர்த்தி வந்து எவ்வளோ இருக்கும்? இந்த மேலோட்டில் வந்து சராசரி அடர்த்தி இவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அடர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து இந்த கண்ட மேலோட கண்டத்தின் மேற்பகுதி அல்லது மேலோட்டின் மேற்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடலடி மேலோட வந்து மேலோட்டின் கீழ்ப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மேலோட்டின் கீழ்ப்பகுதின்னு சொல்கிறாங்க. ஒரு சில வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? டெஸ்ட் பண்ணி கேட்டாலும் கேட்பாங்க, நமக்கு அப்போ தெரியாத மாதிரி இருக்கும். ஸோ ஒன்றும் இல்லைங்க, மேலோடு அப்படின்னா ரெண்டு வகை, கண்ட மேலோடு, கடலடி மேலோடு. பொதுவாக புவி மேலோட்டின் பரப்பளவு எது வரைக்கும் பரவியுள்ளது அல்லது புவி மேலோட்டின் தடிமன் எவ்வளோ அப்படின்னு பொதுவாக கேட்டாங்கன்னா 5 கிலோமீட்டர் முதல் 30 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து வந்து கண்ட மேலோடு தனியாக கேட்குறாங்க. கண்ட மேலோட்டின் தடிமன் எவ்வளோ அப்படின்னா 30, 35, 30, 35 கிலோமீட்டர். ஓகே. கடலடி மேலோட்டின் தடிமன் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா 5 கிலோமீட்டர். ஓகே. இது வந்து பருமன் அதிகம். ஸோ இதான் பருமன், இது பருமன் குறைவு. ஸோ இதான் வந்து பருமன். அடர்வு வந்து இதுக்கு வந்து குறைவு அப்படின்னா என்னது, இப்படி இருக்குது. இதுக்கு அடர்வு வந்து அதிகம் அப்படின்னா என்னது, ரொம்ப திக்காக இருக்குது இந்த இது. ஓகேவா? ரொம்ப திக்காக இருக்குது, அவ்வளோதான். இது ஏன் அடர்வு கம்மியாக இருக்குன்னா கருங்கல் பாறைகளால் ஆனது. இது ஏன் அடர்வு அதிகமாக இருக்குன்னா பசால்ட் பாறையால் ஆனது. ஓகே. அடுத்து சியால் அண்ட் சிமா. இது சியால், இது வந்து சிமா. ஓகே, முடிஞ்சு. அடுத்து அடர்த்தி படிச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு வேறு பேர் வந்து சொல்கிறாங்க, இதையும் தெரிஞ்சுக்கோங்க. புவி மேலோட்டின் மேற்பகுதினா அது கண்ட மேலோடு, புவி மேலோட்டின் கீழ்ப்பகுதினா அது கடலடி மேலோடு. ஸோ இதை கண்ட மேற்பகுதி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, முடிஞ்சு இது பாருங்கள். ஓகே, ஸோ இதாங்க நம்மளுடைய பூமி. அங்கே இப்படி வச்சுக்கோங்க, இதான் பூமி. பூமிக்கு இந்த இடத்துல நிலம் இருக்குது, இந்த இடத்துல நிலம் இருக்குது, இது வந்து கடல் இருக்குது. ஓகேவா? ஸோ கடல்னால் என்னது, தண்ணி. தண்ணி இங்கே இருக்குன்னா அப்போ கீழே தானே நிலம் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் போட்டிருக்காது. ஓகே, இது வந்து கண்ட மேலோடு, கடலுக்கு கீழே இருக்கிறது தான் கடலடி மேலோடு. ஓகேவா? கடலில் வந்து தண்ணி இருக்குது. ஓகே, இந்த இடத்துல இதுக்கு மேலே தண்ணி இருக்குது, இந்த இடத்துல இதுக்கு மேலே நம்ம வாழ்கிறோம். ஸோ அவ்வளோதான். இது வந்து கண்ட மேலோடு, இது வந்து கடலடி மேலோடு. ஓகே, கண்ட மேலோடுக்கு இன்னொரு பேர் தான் சியால், கடலடி மேலோடுக்கு இன்னொரு பேர் தான் சிமா. ஓகேவா? இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா சியாலுக்கு வந்து அடர்த்தி கம்மி, சிமாவுக்கு வந்து அடர்த்தி அதிகம். ஸோ அதனால் எப்படி இருக்குன்னா இந்த சியால் வந்து சிமாவுக்கு மேலே மிதந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காம். சியால் வந்து மிதக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிமாக்கு மேலேன்னு சொல்லுவாங்க. பழைய புக்கில் சிமாக்கு மேலேன்னு சொல்லியிருப்பாங்க. பட் இதில் அப்படிலாம் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா சியால் கண்டங்கள் மிதக்கின்றன அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. சியால் கண்டங்கள் மிதக்கின்றன, அவ்வளோதான். சியால் வந்து மிதக்கிற மாதிரி இருக்குது, இந்த தண்ணிக்கு மேலே இது வந்து மிதக்கிற மாதிரி இருக்குது. ஸோ சியால் மிதக்கின்றன அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். சியால் கண்டங்கள் மிதக்கின்றன. ஓகே, முடிஞ்சு. புவி மேலோட்டின் கருப்பொருள் அப்படின்னா சியால் அண்ட் சிமா. இப்போ மேலோடு தான் பார்க்குறோம். புவி மேலோட்டின் கருப்பொருள் அப்படின்னா சியாலும் சிமாவும் இணைந்தது. ஓகேவா? சியாலும் சிமாவும் இணைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் புவி மேலோடு. சிம்பிள் தான். அடர்த்தி, சராசரி அடர்த்தி ரொம்ப முக்கியம். அதுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் முக்கியம், அண்ட் அந்த பாறைகள் முக்கியம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அடுத்து வந்து கவசம். கவசம் அண்ட் கருவத்தை சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாங்க பாருங்கள்.
ஸோ கவசம் அப்படின்னாலே ரெண்டு தான். ஸோ வெளிப்புற கவசம், உட்புற கவசம். இதில் மேல் கவசம், கீழ் கவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதனுடைய கவசத்தினுடைய பரவல் அல்லது தடிமன் அப்படின்னா 2900 கிலோமீட்டர் தான். இதையும் ரெண்டாக பிரித்து காட்டியிருக்காங்க. பழைய புக்கில் இது கரெக்ட் தான். 1 முதல் 200 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபஸ்ட்டு பகுதி, அதாவது வெளிப்புற கவசம். 700லேருந்து 2900 கிலோமீட்டர் வரைக்கும் உட்புற கவசம் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சராசரி அடர்த்தி. இதுக்கு வந்து சராசரி அடர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கக்கூடிய அந்த எல்லை, அந்த எல்லைக்கு பேர் மொஹோரோ விசிக், மொஹோரோ விசிக். ஓகேவா? மொஹோரோ விசிக் அப்படின்னு சொல்கிறாங்க. மொஹோரோ விசிக் அப்படின்னு சொல்கிறாங்க. புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கக்கூடிய அந்த எல்லைக்கு பேர் மொஹோரோ விசிக் சொல்கிறாங்க. அந்த எல்லையில தான் மென்பாறைகள் அதிகமாக காணப்படுகிறது. ஓகேவா? மென்பாறைகள் அதிகமாக காணப்படுவது அந்த எல்லையில தான். மென்பாறை கோளம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து இதில் எல்லாமே இருக்கு. அதாவது இந்த எல்லையில தான் மென்பாறை கோளம் காணப்படுகிறது. ஓகேவா? மென்பாறை கோளம் காணப்படுகிறது. புவி மேலோட்டுக்கும் கவசத்துக்கும் இடையில தான் மென்பாறை கோளம் காணப்படுகிறது. அது ஒரு பாயிண்ட்டு. புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கக்கூடிய அந்த எல்லைக்கு பேர் மொஹோரோ விசிக். ஓகேவா? மொஹோரோ விசிக். மொத்தம் 2 பாயிண்ட்டு. மென்பாறை கோளம் ஒன்று வருது, மொஹோரோ விசிக் அப்படிங்கிற ஒரு எல்லை வரையறை வருது. ஸோ அதோட முடிஞ்சு. அப்படின்னா கோர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லியிருப்போம். இப்போ பேரி ஸ்பியர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இது பழைய புத்தகத்தில் இருந்துச்சு, பேரி ஸ்பியர் அப்படிங்கிறது. ஸோ எப்பவும் போல தான் ரெண்டு வகை, வெளிக்கருவம், உட்கருவம். ஸோ வெளிக்கருவம் திரவ நிலையில் இருக்கும், உட்கருவம் திடநிலையில் இருக்கும். ஓகே, ஸோ அதில் வந்து இரும்பு மட்டும் அதிகமாக காணப்படுது. இரும்பு குழம்பு மாதிரி காணப்படுது. இதில் இரும்பு அண்ட் நிக்கல் வந்து காணப்படுது. பழைய புக்கில் வந்து இரும்பு ப்ளஸ் நிக்கல் மட்டும் ஒன்றா காணப்படுது, அது நைஃப் என்று அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருப்போம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. திரவத்தில் வெறும் இரும்பு குழம்பு தான் இருக்குது, இந்த திடத்தில் தான் நைஃப் அண்ட் நிக்கல் இருக்குது. அதனால் இதைத்தான் நைஃப் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பரப்பளவு, அதாவது இதனுடைய எது வரைக்கும் பரவி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கவசம் வந்து 2900 முடிஞ்சுச்சு. ஸோ 2900லேருந்து 5150 கிலோமீட்டர் வரைக்கும், இது 5150 கிலோமீட்டர்லேருந்து 6370 கிலோமீட்டர் வரைக்கும் இது வந்து பரவி இருக்குது. ஓகே, அண்ட் இதனுடைய சராசரி அடர்த்தி இவ்வளோ. ஸோ தனித்தனியாக போடாமல் காமனாக இதுக்கு ஒரு சராசரி அடர்த்தி போட்டுறாங்க. அடர்த்தி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலகு கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்க்கலாம். ஓகே, அதாவது புவி மேலோடு, கவசம், கருவம். புவி மேலோட்டத்தையும் கவசத்தையும் பிரிக்கக்கூடிய அந்த கோடு மொஹோரோ பிசிக். அதே போல் கவசத்தையும் கருவத்தையும் பிரிக்கக்கூடிய கோடு வெய் சாட்டு குட்டன் பெர்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வெய் சாட்டு குட்டன் பெர்க் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்சிருந்தது.
அடுத்து பாருங்கள், பழைய புக்கில் படிச்சிருப்போம். நம்ம பூமியின் மொத்த மேற்பரப்பின் மொத்த பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு படிச்சிருப்போம். 510 மில்லியன் சதுர கிலோமீட்டர். இப்போ பூமியின் சுற்றளவு கொடுத்துருக்காங்க, 6371 கிலோமீட்டர் தான் சுற்றளவு. ஸோ பரப்பளவு அண்ட் சுற்றளவு தெரிஞ்சுக்கோங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா வெளியிருந்து பார்க்கும்போது நீல கலரில் தெரியும்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் நம்மளுடைய அந்த தண்ணி தான். ஓகேவா? ஸோ 71% நீரால் சூழப்பட்டுள்ளது. ஓகேவா? 71% அதிகமாக பூமியில் இருக்கிறதே நீர் தான். ஓகேவா? அதனால தான் பூமி நீல நிறத்தில் காட்சியளிக்குது.